சண்டைக்கோழி சீரியல் நாளைக்கான எபிசோட்கான ஒரு சின்ன ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்பெக்டர் செல்லம்மா விஜய் கிட்ட இருந்து அமுதாவோட நம்பரை வந்து வாங்குறாங்க. அந்த நம்பரை வச்சு தான் மகாவை கண்டுபிடிக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் மகாக்கு விக்ரம் தான் அவங்களோட ஹஸ்பண்ட் அப்படின்ற உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா விக்ரமா பார்க்க போகலாம் அப்படின்னு வந்து ஈஸ்வரன் கிட்ட பெர்மிஷன் கேட்டிருப்பாங்க. இதனால மகா வந்துட்டு எனக்கு பழைய நினைவுகள் திரும்பினாலும் சரி திரும்பலைனாலும் சரி இனிமே நான் விக்ரம் கூட தான் இருக்க போறேன் அப்படின்னு முடிவெடுத்திருப்பாங்க. இந்த விஷயத்த அமுதா கிட்ட வந்து ஷேர் பண்றாங்க. அந்த போட்டோ வந்து அமுதா கிட்ட காமிக்கிறாங்க. அதை பார்த்த அமுதா வந்துட்டு அப்போ அண்ணன் தான் உங்களோட ஹஸ்பண்டா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை கேட்டு மகா வந்துட்டு எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரி எந்த ஒரு ஞாபகமுமே இல்லை. அப்படி ஞாபகம் வந்தாலாச்சும் அவரோட குடும்பம் யாரு என்னோட குடும்பம் என்ன அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி நான் ப்ரூவ் பண்ண முடியும். இப்படி எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேச அதுக்கு அமுதா வந்துட்டு கவலைப்படாதீங்க மேடம், உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற அளவுக்கு எனக்கு வயசு கிடையாது. இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் பழசெல்லாம் மறந்து போயிருக்கு. உங்கள் ரெண்டு பேரையும் கடவுள் பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சிருந்திருக்காரு. அதுவும் டெய்லி நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பேசி பழகிருக்கீங்க. இப்படியெல்லாம் நடக்குதுன்னா கண்டிப்பாக இதுக்கு ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்கும். எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறமா மகா வந்துட்டு அங்கேருந்து ஸ்கூட்டியில் கிளம்புறாங்க. ஸ்கூட்டியில் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா வந்துட்டு மகா வந்து அப்படியே கீழே விழுந்துருவாங்க. அமுதா வந்து ஓடி வந்து மகா வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அநேகமாக மகாக்கு அவங்களோட பழைய நினைவுகள் திரும்பியிருக்கும் தான் நினைக்கிறேன். என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.